Guys, welcome to my channel. ஒரு வழியாக வெ வெளியிலலாம் போயிட்டு வந்துட்டேங்க. நான் போயிட்டு வந்துட்டு வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி வாட்டர் மெலான் வாங்கினேங்க. வெயில் வந்து அதிகமாகிடுச்சு. இந்த வாட்டர் மெலான் வந்து பார்த்திங்கனாக்கா ஐம்பது ரூபான்னு வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா பொருட்கள் எல்லாமே வந்து நான் எப்போதும் போகிற ஹோல்சேல் கடைக்கு போகலைங்க. பக்கத்தில் இருக்கிற கடையில் தான் வந்து இன்றைக்கி என்ன வேணுமோ அது மட்டும்தான் வாங்கிக்கிட்டேன் நான். பாமாயில் மட்டும் நான் வாங்கலை. அது மட்டும் வந்து இங்கே ஒரு சேட்டு கடை இருக்குது. அங்கே வந்து சாயங்காலமாக கடைக்கு நம்ம போகும்போது அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தாம்பூல பையும் வந்து மேரேஜில் கொடுத்துட்டாங்க, அதையும் வாங்கிக்கிட்டோம். அப்படியே வந்து கொஞ்சம் ரேஷன் அரிசி கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது. அது வந்து அங்கே ஒருத்தவங்கள்ட்ட வாங்கிட்டு அப்படியே உடையாந்துட்டோங்க நம்ம. அவ்வளோதாங்க. ச மீன் வாங்கிட்டு வந்தேன். நம்ம அக்கா வந்து வரல இன்றைக்கி, வேறு ஒருத்தவங்கள்ட்ட தான் மீன் வாங்கினேன். அதை வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. மட்டன் வாங்கினோம் இன்றைக்கி. சரி தம்பி வீட்டில் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து கிளம்பிட்டாங்க. நான் வந்து போயிட்டு வரும்போதே அவனும் கிளம்பிட்டான். அப்புறம் அவனுக்கு பூஸ்ட்டை போட்டு கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிக்க வேண்டியதான். போய் ரெஸ்ட் எடுக்கணுங்க. நான் தூங்கவே இல்லை இன்றைக்கி. வந்து நான் தூங்கினதே வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் தான் தூங்கியிருப்பேன். தூக்கமே வரலைங்க. ரொம்ப வந்து ஸ்வெட்டிங் அதிகம். ஏன்னா நான் அனல்லே நிற்கிறதுனால நான் கடை முடிச்சுட்டு வந்து படுக்கிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நான் படுக்கும்போது ரொம்ப ஸ்வெட் ஆகுதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா தூக்கமே வரல எனக்கு ரொம்ப நேரம். கதவை திறந்து வச்சாலுமே வந்து ஜன்னல்லாம் திறந்து வச்சாலுமே கொசு தொல்லை வந்து தாங்க முடியல. ஓவராக வந்து கொசு தொல்லை இருக்குது. சரி இனிமேட்டு இனிமேட்டுக்கு வந்து அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ஆயில்மெண்ட் இருக்கு இல்லையா, அது பேர் என்னது, அந்த கொசுலாம் கடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆயில்மெண்ட் இருக்குது. பேர் கரெக்டாக ஞாபகம் வர மாட்டேங்குது எனக்கு. அதனால் அதை தான் தேய்ச்சிட்டு இனிமேல் படுக்கணும். ஏசி வந்து மாட்டணுங்க. ஏசி மாட்டுறதுக்கு எவ்வளோ ஆகும்னு தெரியாது. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து ஐயாயிரரூபானாலும் வந்து இப்போ கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு சரி இப்படியே வச்சு ஓட்டி பார்க்கலாம். ரொம்ப முடியாத பட்சத்தில் நம்ம வந்து ஏசி ஃபிக்ஸ் பண்ணி தான் ஆகணும். இன்னும் நான் ஏசி வந்து ஃபிக்ஸ் பண்ணலங்க. ஏன்னா வந்து நம்மளுடைய இன்டோர் வந்து ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது பழைய வீட்டில் இருக்கும்போதே. ஏன்னா வந்து இன்டோர் வந்து என்ன பண்ணணும்னு தெரியல. அதை கூப்பிட்டு காட்டும் போதே வந்து சொன்னார், எப்படியும் ஃபைவ் தௌசண்ட் ஆகுங்க அப்படின்னாரு. அதனால் வந்து திரும்ப கூப்பிட்டு அவரை காட்டணும், எவ்வளோ ஆகும்னு சொல்லி பட்ஜெட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ரெடி பண்ணணும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஏசி ஃபிக்ஸ் பண்ண முடியுமா இல்லையான்னு தெரில, பார்க்கலாம். இப்படி தாங்க போச்சு இன்றைக்கி வேலைகள் வந்து இப்படி தான் போச்சு. காலையிலே பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டேன். ஏன்னா ம அந்த மேரேஜுக்கு போயிட்டு வரும்போதே பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. நான் ஒரு கடைத்தெருவுக்கு போகிறேன்னாலே ஏழு எட்டு இடத்துக்கு போயிட்டு வர மாதிரி தாங்க இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கி நான் எதுவும் சமைக்க போகிறதில்ல. ஏன்னா பாப்பா வந்து வெளியில் போயிருக்கா, தம்பியும் வந்து கிளம்பியாச்சு. நானும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேரேஜில் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் நல்லா வந்து ஒரு கட்டு கட்டியாச்சு. டிஃபன் ஐட்டம்ஸ் தான். எனக்கு வந்து இப்போ கொஞ்சம் தூங்குனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சப்போஸ் ஏதாவது செய்யணும் அப்படின்னாலும் மத்தியானம் ஏதாவது டிஃபன் மாதிரி செஞ்சுக்கலாம். சேமியா உப்புமா அந்த மாதிரி ஏதாவது இன்றைக்கி செஞ்சுக்கலாம் அப்படின்னுட்டு ஒரு பிளான் இருக்குது. மட்டன் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கேன். அதனால் நாளைக்கு சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சுங்க. இப்படி தான் இன்றைக்கி வேலைகள்லாம் எனக்கு இருக்குது.
கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துட்டு நம்ம கடை வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.